வரலாற்று ஆசிரியர்களே முதன்மையாக இருக்கக்கூடிய அவருக்கு பூசை பண்ணுவதற்கு உரிமை இருக்குமானா இல்லை. நம்ம பேரூர் மடம் ஆதீனம் வரதாசாரி அடிகளாருக்கு உரிமை இல்லை. ஆனா பாப்பான் பக்கத்துல இருந்து பூசை பண்றான், அர்ச்சனை பண்றான். ஆனா கடவுள் யார ஒரு புண்ணியம் தான் போடுது, இங்க இருந்தா கோடி புண்ணியம் அப்படின்னு வெளியவே நின்று கும்பிட்டு, அது எதுக்கு நான் பாப்பா அதுக்கு வச்சான்னா நீ உள்ள வராத, வெளியில இருந்தே கும்பிட்டுட்டு போயிரு அப்படின்னு ஏமாத்துறதுக்கு வச்சான். அப்படி அந்த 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 கோடி புண்ணியம்னு வணங்குற நம்ம ஆளுக்கு தான் சாமி வருது. நம்ம ஆளுக்கு தான் சாமி வந்தாகணும். நம்ம சூத்திர மக்களுக்கு தான், பெண்களுக்கு தான் சாமி வருது. இது வரைக்கும் ஒரு பாப்பாத்திக்கு சாமி வந்ததுன்னு பார்த்துருக்குமா? ஒரு பார்ப்பன பெண்ணுக்கு. ஏன்னா ஐயருக்கு தானே முதல்ல வரணும், பக்கத்துல இருக்கிறாரு கடவுள் வரணும்னா யாரை பார்த்து வரணுங்க? அவரைத்தானே முதல்ல, அவரை கடந்து தானே வரணும். நான் இப்ப வெளியில போகணும்னா ஐயரை தாண்டி தானே போகணும், ஐயாவை தாண்டி தானே போகணும். கடைசியில் இருக்கிறவருக்கு வரணுமா? இவங்களுக்கு தானே வரணும், முதல்ல வந்திருக்கணும். ஆனா கடைசியில வருது. அது அது விவரம் அவனுக்கு தெரியும். அது சா கட சாமி வர்றதோ பேய் வர்றதோ எப்படி நான் எது வந்தாலும். ஏன் கிரிக்கெட் மேட்ச் நடந்தது, கிரிக்கெட் மேட்ச் நடந்தது உலக கோப்பை முடிஞ்சு பெங்களூருக்கு வந்தாங்க. விளையாட்டு வீரர்களெல்லாம் வந்தாங்க. பதினோரு பேர் விளையாட்டு வீரர்கள் அவங்க வந்தாங்க. அந்த விளையாட்டு வீரர்கள்ல எட்டு பேர் பார்ப்பனர்கள். இந்தியாவிலிருந்து விளையாடினதுல எட்டு பேர் பார்ப்பனர். அந்த எட்டு பார்ப்பனர்கள் வர்றாங்க. அந்த எட்டு பார்ப்பனர்களையும் வரவேற்கவும் பார்க்கவும் ஒரு பாப்பா வரல. விளையாடுறது பாப்பா. அந்த கூட்டத்துக்கு அந்த சுப்பிரமணிய ஸ்டேடியமா சின்னசாமி ஸ்டேடியம் ஓ ஆறு மாசத்துக்கு முன்னாடி பார்த்தோம்ல, இதே மாதிரி கரூர் மாதிரி நடந்தது. அங்க வந்ததுல அந்த கூட்ட நெரிசல் இதே மாதிரி முப்பது பேர் அங்க செத்து போனாங்க. உடுமலைப்பேட்டையிலிருந்து ஒரு பெண், கல்லூரி பெண் செத்து போனாங்க. பூரா நம்மாளு பார்ப்ப அல்லாத மக்கள், சூத்திரர்கள் வேடிக்கை போய் போட்டு அங்க மிதிப்பட்டு செத்து போனாங்க. அதுல ஒரு பாப்பான் ஜாகலையே. விளையாடு விளையாடுறதுக்கு நம்ம ஆளுக்கான அனுமதி இல்லை. பாப்பா விடுறதில்ல கிரிக்கெட்ல முழுக்க. நம்ம சூத்திர மக்கள் பூரா விளையாட்டுல எவ்வளவு திறமையானவர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு யாருக்கும் அங்க அனுமதி இல்லை. பாப்பன ஆதிக்கம் விளையாட்டுல அவன் தான் உட்காந்துருக்கான். ஆனா மிதிப்பட்டு சாகிறதுல நாம தான் அங்க அந்த வரவேற்கவும் வேடிக்கை பார்க்க கூட ஒரு பாப்பா வரமாட்டேங்கிறாங்கன்னா எவ்வளவு வளர்ந்திருக்கிறது சமூகம். நாம பொறாமப்படுறோம், அவன் அந்த மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி இந்த சமூகம் நம்ம சமூகம் மாறணும்னு நினைக்கிறோம். ஐயா அதையே சொன்னாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல.
இன்று சிறப்புரையாற்றிய அனைத்து தோழர்களுக்கும், கலந்து கொண்ட அனைத்து தோழர்களுக்கும் நன்றி.